எங்களுக்கு மெட்ரோ செகண்ட் ஃபேஸுக்கு நிதி வேணும். இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் மட்டும் சக்சஸ் ஆச்சுன்னா எங்க தமிழ்நாடு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும்.
உங்க மக்கள் வெள்ளத்துல விழுந்து செத்ததுக்கே நான் நிதி கொடுக்கல. உங்க வளர்ச்சிக்கு நிதி கொடுப்பேன்னு எந்த தைரியத்துல வந்து என்கிட்ட கேக்குற? ஹ?
நாங்க வரியா கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு நீங்க திருப்பி கொடுக்கறது வெறும் 26 பைசா தான். ஆனா உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு நீங்க அவங்களுக்கு 2 ரூபாய் 2 பைசா திருப்பி கொடுக்குறீங்க. வரி கட்டுற உரிமையில தான் நாங்க கேக்குறோம்.
வாவ், என்ன ஒரு ஆராய்ச்சி! ஒரு பைசா ரெண்டு பைசான்னு விட்டா பாஜக பண்ற எல்லா பிராடுத்தனத்தையும் வெளியே சொல்லுவ போல. சபாஸ்.
நீங்க மெட்ரோ நிதி எல்லாருக்குமே ஒதுக்கி இருக்கீங்க. மும்பைக்கு 4400 கோடி, சூரத்துக்கு 3900 கோடி, சென்னையை விட சின்ன சிட்டி கான்பூருக்கு கூட 2600 கோடி ஒதுக்கி இருக்கீங்க. ஆனா சென்னை மெட்ரோக்கு நீங்க ஒதுக்குனது ஜீரோ. பாஜக ஆட்சியில் இருக்க மாநிலத்துக்கு மட்டும்தான் நீங்க நிதி கொடுத்துருக்கீங்க. சென்னைக்கும் நிதி கொடுத்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற மெட்ரோ வேலையை நாங்க முடிச்சிருவோம்.
நான் நினைச்சா கொடுக்கலாம், ஆனா கொடுக்க மாட்டேன்.
ஆனா ஏன்?
நீங்க சனாதனத்தை மதிக்கல, பாஜகக்கு ஓட்டும் போடல. உங்களுக்கு நிதி கொடுத்து எனக்கு என்ன லாபம்? ஹ?
நீங்க பிரதமரா இல்ல சனாதனத்துக்கு புரோக்கரா?
தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ரிலீஸ் ஆக கூடாது. No vote to BJP, no fund for Tamil Nadu.